வணக்கம், SN தமிழா சேனல்லேருந்து அன்புடன் வர இருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கிடமாட்டுக்கு போயிருக்கோம். நல்ல காளாங்கண்டு ஃபுல்லாகவே நிறையா இருந்துச்சு. அதில் ஃபுல்லாக வாங்கி கொடுத்துக்கிட்டு வர்றோம். வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்க. நல்ல கன்றுகளாக பார்த்து எந்த இது இருந்தாலும் வாங்கி கொடுப்போம். சுழி இல்லாமல் சுழி சுத்தம் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். கன்று பூராமே அருமையான கன்றுகளாக இருக்குது. அதோட இந்த மரக்காலையுமே கொடுக்குறதாக தான் சொன்னாங்க. வேணும்னா அதையுமே நம்ம வாங்கி கொடுப்போம். நீங்கள் நல்ல மாடாக ஒரு நல்ல தலை செட்டாக வந்து பார்க்கணும் அப்படின்னும் போது நல்ல மாடுகளை பூராமே பாருங்கள். பூராமே நல்ல தலையடியாக தான் இருக்கும். கொம்பை பாருங்க பாருங்கள், நல்லா ஹைட் வெயிட்டாக இருக்குது. மாடுமே நல்லா புருவட்டு மாடுங்க. பாய்ச்ச குணமாக அதிகமாக இருக்குன்ற மாதிரி தான் சொன்னாங்க. நாங்களே உள்ளே போனால் மாடு எங்களே விரட்டி பாய்ஞ்சிச்சு. இத்தனைக்கும் கம்பு அவங்க இருக்கும்போதே விரட்டி பாய்ஞ்சிச்சு. அப்புறம் ஓடியாந்துட்டோம். அது மாதிரி நல்ல நல்ல மாடுகளாக பார்த்து நாங்களே எடுத்து தர்றோம். முடிஞ்ச அளவு வாட்ஸ்அப்பில் மட்டும் வாங்க. கால் பண்ணுறீங்க, எங்களுக்கு வேலை வந்து கெட்டு போகுது. அதனால் மேக்ஸிமம் வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். வாய்ஸ் மெசேஜ் எதை பண்ணாலும் பண்ணுங்கள், நம்ம ரிப்ளை பண்ணி.